அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகரை ஒரே ஒரு கணம் நினைத்து அவரது திருநாமத்தை உச்சரித்தோம் அப்படின்னாலே போதும், வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நமக்கு வந்த வழி தெரியாமல் ஓடும் சொல்லுவாங்க. ஆமாங்க, முருகா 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 என்ற அந்த ஒரு அற்புதமான அழகான சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். நாளை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய ரொம்ப விசேஷமான சஷ்டி விரதம் வருதுங்க. சஷ்டி அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது அந்த ஒரு நாள் அப்படின்றது பொன்னான ஒரு நாள், முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள். அதுவும் அந்த சஷ்டி விரதம்ன்றது வெள்ளிக்கிழமையில வர்றது இன்னும் ரொம்ப மகத்துவமானது. முருகனை பார்த்தீங்கன்னா அவங்களது அற்புதமான அந்த திருமேனியை வந்து பார்த்து மனதார மனமுருகி வேண்டும் பொழுது அதற்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு உடனே வந்து சேரும். பலன்கள் பல கோடி மடங்கில் அமையும்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் முருகருடைய விக்கிரகமோ இல்லை திருவுருவ படமோ இருந்தது அப்படின்னா நாளை வெள்ளிக்கிழமை அதுவும் பார்த்தீங்கன்னா எடுத்து வைத்து தொடச்சிட்டு அழகாக அற்புதமாக அலங்காரம் பண்ணுற மாதிரி முருகப்பெருமானம் தயார்படுத்திக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நம்ம அழகாக ஒரு மனை போட்டுட்டு அந்த மனையில் முருகர் அமர வச்சுட்டு முருகருடைய திருவுருவ படம் இருந்தால் அவங்களையும் அமர வச்சுட்டு பூ வைத்து பொட்டு வைத்து அலங்காரம் பண்ணிட்டு முருகருக்கே உகந்த இந்த ஓம் விளக்கையும் ஏற்றி வைத்து முருகா என் குறை தீரணும் அப்படின்னு சொல்லி அழகாக உங்களால் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் உங்களுக்கு நடக்கணும் நிறைவேறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நினைத்து முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், அத்தனையும் அப்படியே நடக்கும்னு சொல்லலாம். அடுத்தது சரவண பவன்ற இந்த ஷட்கோண கோலம் போட்டு அதன் மேலே முருகரை வந்து அமர்த்திட்டோம் அப்படின்னாலே பலன்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அபரிவிதமான வகையில் அமையும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு தெய்வங்களாக இருக்கட்டும், நம்ம அவங்கள வந்து ஒரு அழகாக ஒரு மனையில் அமர்த்தி அவங்களுக்கான அந்த ஒரு கோலங்கள் போட்டு அதில் அந்தந்த தெய்வங்களை அமர்த்தி வழிபாடு செய்யும் பொழுது அதற்குன்னு சொல்லி ஒரு அழகான பலன் இருக்குங்க. அதை கண்டிப்பாக அனுபவிக்கணும். இப்போது ஷட்கோண கோலம் மட்டும் போட்டுட்டு அதன் மேலே ஆறு அகல் விளக்கு ஏற்றி வைத்து முருகரை நினைத்து உங்களுக்கு தேவையானவற்றை வேண்டிட்டோம் அப்படின்னாலே போதும், அதை கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருக்காருன்னு சொல்லலாங்க. இல்லை ரொம்ப நாளாக நான் முருகர் வழிபாடு செய்கிறேன், ஆனால் நான் நினைத்தது நடக்கலை, என்ன செய்யலான்னு சில பேர் நினைப்பீங்க. காலம் கனிந்து வரும் வரை பார்த்தீங்கன்னா காத்திருப்பது தான் மனித நேயம்னு சொல்லுவாங்க. நீங்கள் நம்ம நினச்சிட்டோம் உடனே அது நடந்துருமா நடக்காதா அப்படின்லாம் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க. நிச்சயமாக நடக்கும். பொறுமை நிச்சயமாக தேவை. கண்டிப்பாக பொறுமையோடு இருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நான் நிறைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் பார்த்துட்டு எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. அதில் முக்கியமாக இந்த ஷட்கோண கோலம் போட்ட இந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த முருகருக்குன்னு சொல்லி நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த மனை வந்து பார்த்தீங்கன்னா லட்சணம் ஸ்டோர்லேயே கிடைக்குது. ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணி மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க.
இந்த மனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லா இருக்கும். முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அழகாக ஒரு முருகர் உட்கார வச்சிடலாம். சுற்றி ஆறு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு நம்ம ஓம் விளக்கு மட்டும் கூட ஏற்றி வைத்து அவர் அழகாக வழிபாடு செய்யலாம். ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு நேர்த்தியாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை முருகர் வழிபாடு நிச்சயமாக நமக்கு தேவையானவற்றை கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது உடனே நடக்கணும், நிறைய நாள் நான் காத்துட்ருக்கேன் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க முருகர்கிட்ட ஒரு பதினோரு ரூபாய் அழகாக வந்து முடிச்சுட்டு அவர் பக்கத்தில் வச்சுருங்க. நீங்கள் நினைக்கிறது ஒரு மாதத்துக்குள்ளே நிச்சயமாக நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்படி நடந்துருச்சு அப்படின்னா இந்த முடிச்சு வச்சதை அப்படியே கொண்டு போய் முருகருடைய ஆலயங்களை செலுத்திருங்க. இது வந்து இப்போ இன்னைக்கு புதுசாக வந்த ஒரு வழிபாட்டு முறை கிடையாது. காலம் காலமாக நமது முன்னோர்கள் வழிபாடு செய்த முறை தான் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை பின்பற்றி பாருங்கள். முருகருக்குன்னு சொல்லி அழகாக பார்த்தீங்கன்னா நிறைய போற்றிகள் இருக்குது, திருநாமங்கள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது. அதில் ரெண்டே ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா சரவண பவ சரவண பவ சரவண பவ, இந்த ஒரு அழகான மந்திரம் போதும் முருகரை பார்த்தீங்கன்னா தன் வயப்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. அவரை நினைத்து எப்பொழுதுமே முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் சரவண பவ சரவண பவ சரவண பவன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ரொம்ப ஆழமாக அவங்கள பற்றி நினைக்கிறீங்க அப்படின்னா முருகா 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 முருகான்ற எண்ணமே போதும், நிச்சயமாக நம்மளை வாழ்க்கையில் ஏற்ற பாதையில் செலுத்தி கொண்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் இதெல்லாம் வந்து பாராயணம் பண்ணுங்க. இப்போ வேல்மாறல் இதெல்லாம் பாராயணம் பண்ண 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 பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை நம்மை அறியாமலே நம்ம அதை நோக்கி சென்று கொண்டிருப்போம்னு சொல்லலாம். ஒரு சின்ன சின்ன மாற்றம் எல்லாருக்குமே நடக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் வரை போராட்டங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். அந்த போராட்ட காலத்தை நம்ம ஜெயிக்கிறதுக்கான மன வலிமையும் உறுதியும் தான் நம்ம முருகர்கிட்ட எதிர்பார்த்துட்ருக்கோம். நாளை வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையோடு அமைந்த சஷ்டி விரத நாளில் இப்போ நான் மேற்படி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாட்டை மறந்துடாமல் செஞ்சுருங்க. நேரம் இருந்துச்சு அப்படின்னா மறந்துடாமல் நாளைக்கு ஆலயங்களுக்கு சென்று முருகருடைய வழிபாட்டையும் மேற்கொண்டு பாருங்க. ஆலய தரிசனம் மேற்கொள்வது பார்த்தீங்கன்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு சிறப்புன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் வந்து முருகர் கோவில் இல்லைங்க அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, சிவன் ஆலயங்கள், விநாயகர் ஆலயங்கள், அம்பாள் ஆலயங்கள், எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி அங்கே சென்று அவர் வழிபாடு பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், அனைத்தும் நமக்கு கிடைத்தே தீரும். இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலம் வரும்போது நிச்சயமாக அதற்கான பலன்கள் கிடைக்கும். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. நன்றி.